السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: يا أيها الناس، إن أباكم واحدا وإن ربكم واحدا، لا فضل لعربي على أعجمي ولا لأعجمي على عربي إلا بالتقوى. وصدق رسوله الكريم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாருக்கும் ஒரு விஷயம் நம்ம பாட புத்தகத்திலையும் சரி நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையிலும் சரி ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சிருப்போம். இந்தியாவாகிறது எந்த நாளில் சுதந்திரம் பெற்றது என்பதனை நாம் அறிந்திருப்போம். தெரியும் தானே எல்லாத்துக்கும்? ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியாவாகிறது சுதந்திரம் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலத்தில் வரலாற்று என்பது நாம் மறந்து விட்டோம், அதையும் தாண்டி மறக்கடிக்கப்பட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு வரலாற்றுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய முஸ்லீமுடைய தியாகங்கள் ஏதேனும் ஒரு பக்கத்தில் ஒரு சிறு மைத்துளி அளவுக்கு கூட அவர்கள் குறிப்பிடவில்லை. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கமாகிறது இந்த அடிமைத்தனத்தை எந்த காலத்தில் வெறுத்தது, அதையெல்லாம் ஒழித்தது என்பதனை என்பதை நாம் அறிந்திருப்போம். ஆனா இப்ப வரக்கூடிய பாட புத்தகத்துல பாத்தீங்கன்னா அடிமைத்தனத்தை ஒழித்தது எல்லாம் இந்த மற்ற சமூகங்களும் அப்படின்னு தான் சொல்லி சொல்லிக்கொண்டு அவர்களை பெருமடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களின் பங்கு இருந்தது என்பதனை நாம் மறந்துவிட்டோம், நம்மால் மறக்கடித்து விட்டு விட்டோம். இந்த அடிமைத்தனத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் மக்காவிலும் சரி முழு நாட்டிலும் சரி அடிமைத்தனம் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் எடுத்த முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? அடிமைகளை அந்த அரபிய நாட்டில் உள்ள அடிமைகள் என கருதப்படக்கூடிய மக்களை உயர்ந்த அமர்வில் அமர்த்த வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு நேரான வழி ஒண்ணு இருக்குது. அந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக அடிமைகளாக கருதப்பட்ட மக்களை எல்லாம் உயர்ந்த பதவியில அமர்த்தினாங்க. நான் நேரா சம்பவத்துக்குள்ள போயிடுறேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து தன்னுடைய தாய் மண்ணான மக்காவில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அப்போது நாயகம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றார்கள். நீண்ட நெடிய வரலாறு. அப்போது மீண்டும் ஃபத்தஹ் மக்கா, மக்கா வெற்றி ஆகிறது. அப்போது நாயகம் அவர்கள் பெண்ணம்பெரும் சஹாபாக்கள் கூட்டத்தோடு மக்காவை நோக்கி வருகிறார்கள். மக்காவை நோக்கி வருகிறார்கள். அங்கே உள்ள ஒரு லட்சம் கணக்கான மக்காவாசிகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் பல்வேறு பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது நாயகம் அவர்கள் வருகிறார்கள். வந்தவுடன் மக்காவாசிகள், மக்கா வெற்றி பெற்று விட்டது, கஅபாவினுடைய சாவியை ஒப்படைக்க வேண்டும். நாயகம் அவர்கள் கூட்டத்தோடு வருகிறார்கள். அந்த மக்காவாசிகள் சாவியினை நாயகத்தின் கையில் கொடுக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்கணும்னா அவங்க திறந்திருக்கணும் கஅபாவை. ஆனா நாயகம் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அப்படியே திரும்பி பார்க்கிறாங்க. சஹாபாக்களுடைய பெரும் கூட்டம் நின்று கொண்டிருக்கின்றது. சஹாபாக்கள் எல்லாம் திகைத்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாயகம் அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று. அப்போது நாயகம் அவர்கள் ஐன பிலால் என்று அந்த கூட்டத்தினை பார்த்து கேட்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு ஒரு ஓரமா நின்னுட்டு இருக்காங்க. பிலால் ரலியல்லாஹு ஒரு ஓரமா நின்னுட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்துக்கு முன்னாடி நிக்கிறது கூட எனக்கு தகுதி இல்லை என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது நாயகம் அவர்கள் ஐன பிலால் என்று கூப்பிட்டவுடன் இவங்களுக்கு ஒண்ணுமே ஓடல. பிலால் ரலியல்லாஹு அவர்கள் கண் கலங்கி போயிட்டு நாயகத்தை வந்து முன்னாடி வந்து நிக்கிறாங்க. நாயகமே, இப்படிப்பட்ட கூட்டத்திற்கு மத்தியிலா என்ன கூப்பிட்டீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பிலால் ரலியல்லாஹு கேக்குறாங்க நாயகத்தை பார்த்து. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த சாவியினை, கஅபாவுடைய சாவியினை கையில கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு, யா ரசூலல்லாஹ், இதுக்கு எனக்கு தகுதி கிடையாது யா ரசூலல்லாஹ், இதை போய் என்கிட்ட கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு கண்கள்ல கண்ணீரோட நாயகத்தை பார்த்து கேக்குறாங்க. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள், இதற்கு தகுதியானவர்கள் நீங்கள் மட்டும்தான், நீங்க போய் திறங்க கஅபாவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கா வாசிகள் எல்லாரும் அடிமையாக நினைத்து மக்காவின் வீதியில் கூட நடப்பதற்கு தடையாக விதித்துள்ள அந்த மனிதரை நாயகம் அவர்கள் புனிதமிக்க அல்லாஹ்வினுடைய ஆலயமான கஅபாவினை திறப்பதற்காக சாவியை கையில் கொடுக்கின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சாவியை வாங்கி கொண்டு கஅபாவின் மீது வாங்கு சொல்கிறார்கள். எப்படிப்பட்ட அந்தஸ்து பாருங்கள். அந்த அளவுக்கு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அடிமையாக மிகவும் பல்வேறு கு-, தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். ஆனால் நாயகம் அவர்கள் ஒரு அடிமையாக அந்த மக்களால் கருதப்பட்டவரை புனிதமிக்க ஆலயத்தின் மீது வாங்கு சொல்வதற்காக நியமித்தார்கள். இப்படியாக நாட்கள் எல்லாம் நீண்டு கொண்டே செல்கிறது. ஒரு முறை பிலால் ரலியல்லாஹுக்கு வந்து எப்படின்னா வாங்கு சொல்லும் போது அஷ்ஹது அப்படின்ற வார்த்தை வராது. அப்போது அவர்கள் ஷீனுக்கு பதிலா சீனை சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, என்னன்னா இப்படி தப்பா வாங்க சொல்றாரா இவரு, இவரை நம்ம நீக்கிட்டு வேற யாராவது வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. அப்போது உமர் அலிலாட்ட இந்த விஷயத்தை கொண்டு வராங்க. உமர் அலி அல்லாவே இந்த மாதிரி பிலால் அலிலாவை மாத்திட்டு வேற சஹாபியை நியமிக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போது உமர் அலில்லா நீண்ட நெ-, நிறைய சம்பவம். உமர் அலில்லா போயிட்டு பாக்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்புறம் இஷா தொழுகைக்கு அப்புறம் ஒரு மஷோரா வைக்கிறாங்க. மஷோரா வச்சு அதுல முடிவு செய்யறாங்க, வேற சஹாபியை நியமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நியமிக்கிறார்கள். காலை இஷா தொழுகை முடிந்து வருகிறது. அதுக்கு அடுத்து தஹஜ் தொ-, தஹஜத் தொழுகையுடைய நேரம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய நேரம் வரவே இல்லை. இரவு நீண்டு கொண்டே செல்கின்றது, ஃபஜ்ருடைய வக்தாகிறது, வரவே இல்லை. உடனே சஹாபாக்கள்லாம் பயந்துட்டு, உமர் அலிலாம் பயந்துட்டு போயிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். தொழுது கொண்டு இருக்கும் போது உமர் அலிலாம் வந்து சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு ரெண்டு ரக்காயத்தை தொழுவதற்கு திரும்ப போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கிறார்கள். தொழுது முடித்தவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்துட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்துட்டாங்க. நாயகமே, பிலால் பாங்கு சொன்னால், பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சொன்னால் தான் இந்த இரவாவது முடியும், ஃபஜ்ருடைய நேரம் வரும். எந்த காரணத்திற்காக பிலால் ரலியல்லாஹுவை நீங்கள் தடை செய்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவே சொல்லிட்டான் பிலால் ரலியல்லாஹுவை நியமிக்கணும் என்பதாக. எந்த அளவுக்கு அந்தஸ்து பாருங்கள். அடிமைனா எப்படி நடத்துவாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய கிதாபுகள்லாம் பாடமா படிக்கிறோம். அடிமைகளை எந்த அளவுக்கு கொடுமை பண்ணுவாங்க. இஸ்லாத்துக்கு முன்னதாக உள்ள அடிமைத்தனத்தை சொல்கின்றேன்.
அப்போது சுடுகின்ற மணலில் பாறையினை அவர்களின் மீது வைத்தார்கள். இதெல்லாம் ஒரு சிறிய தண்டனை தான். அதே போன்று பல்வேறு தண்டனைகள் எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு அடிமையாக இருந்த அந்த காலத்தில் நாயகம் அவர்கள் அடிமைத்தனத்தை ஒழித்தார்கள். நல்லா விளங்கிக்கணும், அடிமைத்தனத்தை ஒழிக்கிறதுங்கிறது அது வேற. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு கட்டுப்படுறதுங்கிறது வேற. ரெண்டையும் நம்ம வந்து குழப்பி இருக்க கூடாது. இதைதான் நாயகம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். சஹாபாக்களுக்கும் நாயகம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள், அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும். கடைசியா இஸ்லாம் தான் பரவ ஆரம்பிச்சு விட்டது. அப்போது ஒரு சஹாபாக்கள் கூட்டம் பாரசீக நாட்டிற்கு செல்கிறார்கள். அங்கே இஸ்லாத்தினை பரப்புவதற்காக அந்த நாட்டு மன்னரை சந்திப்பதற்காக அவர்கள் செல்கின்றார்கள். அப்போது அந்த மன்னர் வந்து சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாரு, எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுறாங்களே, என்ன விஷயத்திற்காக அவர்கள் பயப்படுகிறார்கள், உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிடுறாரு மன்னர். அப்போது சஹாபாக்களின் வார்த்தை என்ன தெரியுமா? நுஹ்ரிஜுல் இபாத மின் இபாதத்தில் இபாதி, நுஹ்ரிஜுல் இபாத மின் இபாதத்தில் இபாதி இலா இபாதில்லா. சஹாபாக்களின் வார்த்தை ஆகிறது எந்த அளவுக்கு இருந்தது என்பதனை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்கள் அடியார்களுக்கு அடிமையாவதை விட்டும் அல்லாவிற்கு அடிமையாக மாற்றுவோம். எப்படி அல்லாஹ்வின் அடியார்கள் அடியார்களுக்கு மத்தியில் அடிமையாவதை விட்டும் அல்லாஹ்வின் அடியார்கள் அல்லாவிற்கே அடிமையாக வேண்டும். இதுதான் எங்களுடைய கொள்கை. இதைதான் நாங்கள் இஸ்லாமாக மக்களுக்கு பரப்பிக் கொண்டிருக்கின்றோம் என்பதாக சஹாபாக்களுடைய ஈமானும் இருந்தது. அடிமைத்தனத்தை ஒழித்தார்கள் என்கின்ற நல்ல செய்தியினை தெரிவித்துக் கொண்டு வரலாற்றுக்களை எல்லாம் நாம் படித்து அதன் மூலம் பல்வேறு படிப்பினைகளை பெற வேண்டும். இன்றைய காலத்துல நம்ம ஸ்டேஜுக்கு வந்த அளவுக்கு கூட வரலாற்றுகள் அடுத்த நம்மளுடைய ஜெனரேஷன்ல மறைக்க மறைக்க மறைக்கப்பட்டுரும். அந்த சூழ்நிலையில் வரலாற்று கிதாபுகள், வரலாற்று புத்தகங்கள் தமிழிலும் சரி அரபிலும் சரி எல்லா மொழியிலும் சரி அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே சிறந்த வரலாற்று நூல்களை படித்து படித்து அதன் மூலம் நல்ல பயனடைய வேண்டும் என்கின்ற நல்ல துவாக்களோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.